கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் அடைக்கலாபுரத்தை சார்ந்த மரியம்மாள் என்கிற அன்பு தாயாருக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஜெப விண்ணப்பம், என் மகன் குடி பழக்கத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும். நிறையா தாய்மாருடைய இருதயங்கள் உடைக்கப்படுகிற ஒரு காரியம் குடிப்பழக்கம். ஒரு தாய் ஒரு தகப்பன் தம் பிள்ளைய நல்லா படிக்க வைக்கிறாங்க, நல்ல மகனாக வாழணும் வளரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த மகன் குறிப்பிட்ட வயது வரும் பொழுது தேவையில்லாத தகாத நண்பர்களோடு சேர்ந்து தேவையில்லாத குடிப்பழக்கத்தில் அடிமையாகும் பொழுது அந்த தாய் இருதயமே உடைந்து போகிறது. அப்படிதான் அன்பு மரியம்மாள் அவங்க இருதயம் உடைந்து கண்ணீரோடு ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நாம் எல்லாரும் ஜெபிப்போமா? ஒருவேளை உங்களுடைய மகனாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களாவது மதுபானத்திற்கு அடிமையாக இருப்பார்கள் ஆனால் ஜெபிப்போம். கர்த்தர் முழுவதுமான ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுப்பார். என் கூட இருந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பன், அன்பு மரியம்மாள் சகோதரிக்காக, அன்பு மகனுக்காக மிகுந்த கர்ஷனையோடு கூட நானும் நாங்களும் ஜப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். குடி பழக்கம் மாறட்டும், மகன் வாழ்க்கை மாற வேண்டும், தாயை நேசிக்க வேண்டும், பணத்தை ஞானமாய் சம்பாதிக்க வேண்டும், பணத்தை ஞானமாய் மீதி எடுக்க வேண்டும். நீர் அப்படி செய்வீராக. யாராகிலும் என்னுடைய மகனோ என்னுடைய மருமகனோ என்னுடைய கணவரோ குடி பழக்கத்தில் இருக்கிறாங்க, கர்த்தர் அவர்களையும் மாற்ற மாட்டாரா என்று சொல்லி ஜெபிப்பார்களே ஆனால் இப்பொழுது என் தேவன் மனம் இறங்கி அற்புதத்தை செய்தருளும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, இழந்து போன எல்லாம் திரும்ப கிடைக்கும். இந்த வார்த்தையை கர்த்தர் சொல்லும்படி சொன்னார். எதை எதையெல்லாம் நீங்கள் இழந்து போனீங்களோ அதையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன், இதை சொல் அப்படின்னு கர்த்தர் சொன்னார்.
என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கொஞ்சம் யோசித்து பாருங்க. என்ன காரியத்தை நீங்கள் இழந்தீங்களோ அதை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நம்ம நிறைய பேர் நினைப்போம்ல, இவன் பாவம் செய்ததுனால தான் இதையெல்லாம் இழந்து போனான் அப்படின்னு நினைப்போம்ல. அது தப்பான ஒரு காரியம். யோபு என்ன பாவம் செய்தான்? அவன் 10 பிள்ளைகளையும் ஒரே நாளில் இழந்துட்டான். சொத்தை இழந்தான், சுகத்தை இழந்தான், நல்ல பெயரை இழந்தான், மதிப்பை இழந்தான், மரியாதையை இழந்தான், எல்லாவற்றையும் யோபு இழந்தான். அவன் என்ன தப்பு பண்ணினான்? எல்லாவற்றையும் இழந்தது உண்மை. ஆனால் அதே போல் எல்லாவற்றையும் திரும்ப கர்த்தர் யோபுக்கு கொடுத்தாரே. யோபு 42:10 நீங்கள் வாசித்து பாருங்க. யோபு எல்லாவற்றையும் திரும்ப 2 மடங்கு பெற்றுக்கொண்டான். இன்னைக்கு நீங்கள் எதை எதையெல்லாம் இழந்தீங்களோ அதையெல்லாம் இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கொடுக்க போகிறார். அவ எனக்கு சொல்கிறனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஆசீர்வாதமான குடும்பத்திற்காக ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் எனக்கு என்ன தலைப்பை கொடுக்கிறாரோ, என்ன வசனத்தை கொடுக்கிறாரோ அதை மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் சுயமாக ஒரு காரியத்தையும் சொல்கிறது இல்லை. இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, இழந்த எல்லாவற்றையும் நான் கொடுப்பேன். பாருங்கள், 1 சாமுவேல் 30வது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள், முழுவதும் வாசித்து பாருங்கள். அது ஒரு அழகான ஒரு சம்பவம், ஆழமான ஒரு சம்பவம், உங்களுக்கு தேவையான ஒரு நிகழ்வு. தாவீது யுத்தத்துக்கு போயிட்டு ஜெயிச்சுட்டு வாரான். ஊருக்கு வந்தால் அவனுடைய ஊராகிய சிக்லாக்கு தீ பிடிச்சி எரியுது. ஒரு மக்களையும் காங்கள, ஆடு மாடு பொருட்கள் ஒன்றையும் எல்லாத்தையும் அமலேக்கியர்கள் கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும் ஒரு அதிர்ச்சி, தாங்க முடியாத அளவிற்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அழுகிறதற்கு பலன் இல்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதான். 1 சாமுவேல் 30:4. தாவீதை எல்லாரும் கொலை செய்யணும் அப்படின்னு கல்லெறிறதுக்கு கல்லை எடுத்துட்டாங்க. 1 சாமுவேல் 36 கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தினான். 37 ஆண்டவரிடத்துல விசாரிக்கிறான். என்ன விசாரிக்கிறான்? நான் திரும்ப அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேனா? திரும்ப எனக்கு கிடைக்குமா? அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு 1 சாமுவேல் 38 சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். இன்னைக்கு சொல்ல முடியாத அளவுக்கு நீங்கள் வேதனையோடு இருக்கலாம்.
எல்லா பக்கத்திலும், நாலு பக்கத்திலும் உங்கள் வாழ்க்கையில் நெருக்கம் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அத்தனையும் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லை. ஒரு சகோதரர் ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக, ஒரு புது தொழில் செய்கிறதுக்காக சொத்தை எல்லாம் இழந்துட்டார். அந்த தொழில் முக்கால்வாசி போயிட்டு சொத்தெல்லாம் போயிட்டு, இன்னும் இப்போ அந்த தொழிலை விட்டுட்டா எல்லாம் நஷ்டமாயிரும். கடைசியில் வீடையும் விற்றுட்டார், வீடையும் விற்றுட்டார். தொழில் எல்லா விதத்திலும் நஷ்டம். அப்பந்தான் ஆண்டவரிடத்தில் கேட்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், சோர்ந்து போகாமல் இந்த தொழிலை நல்லபடியாக செய்ய, இழந்த சொத்து, இழந்த வீடு, இழந்த எல்லாவற்றையும் நான் திரும்ப கொடுப்பேன். ஆண்டவர் அவங்களுடைய தொழிலை ஆசீர்வதித்தார். சில ஆண்டுக்குள்ளாக எல்லாவற்றையும் கர்த்தர் அவங்களுக்கு திரும்ப கொடுத்தார். ஏன் நீங்கள் கலங்குறீங்க? இழந்து போன பெயர் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். இழந்து போன பணம் உங்களுக்கு கிடைக்கும். இழந்து போன சொத்து உங்களுக்கு கிடைக்கும். இழந்து போன வேலை, இழந்து போன தொழில், இழந்து போன ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் சகலத்தையும் சகலத்தையும் தாவீதுக்கு சொல்லும் பொழுது சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்வாய். எனக்கு உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கர்த்தர் திரும்ப கர்த்தர் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். விசுவாசிங்க, என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பன், ஆசீர்வாதமான குடும்பம். இந்த நிகழ்ச்சியை யார் யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையில் எதை எதையெல்லாம் இழந்தார்களோ அதையெல்லாம் திரும்ப நீர் கொடுத்து திரும்ப இவர்களை ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. நீ சொன்னதை போல திரும்ப கொடுத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களை, இழந்து போன எல்லாம் திரும்ப கிடைக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.